குபேரன் இந்திரனின் நிதியமைச்சரும் அளவிட முடியாத செல்வத்தின் அதிபதியுமான அவன் ஒரு நாள் தனது பொக்கிஷங்களை எண்ணி பெருமை கொண்டிருந்தான். தன் பொருளாதார பலத்தை காட்ட பெரிய விருந்து ஏற்பாடு செய்தான். சிவபெருமான் இதை அறிந்து, என் மகன் Vinayagar மட்டுமே வருவார் என்று சொல்லி அனுப்பினார். விருந்தில் பசியுடன் வந்த Vinayagar, உன் செல்வத்தால் எனக்கு ஒரு விருந்து போட முடியுமா என்று கேட்டார். தன்னம்பிக்கையுடன் குபேரன் சம்மதித்தான். Vinayagar சாப்பிடத் தொடங்கினார். ஆனால் ஒவ்வொரு மோதகத்தையும் சாப்பிட்ட பிறகும் அவரது பசி அதிகமாகிக் கொண்டே போனது. அவர் சாப்பிட்ட விதம் அசாத்தியமானதாக இருந்தது. முதலில் அரண்மனையின் சுவையான உணவுகள், பின்னர் குபேரனின் பொன் தட்டுகள், வைர நகைகள் மற்றும் இறுதியில் அவனுடைய முழு பொக்கிஷங்களும். குபேரன் பயந்து போனான். ஐயோ, என் செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டன, தயவு செய்து நிறுத்துங்கள் என்று கெஞ்சினான். குபேரன் பயந்து போய் சிவனிடம் ஓடினான். சிவபெருமான் ஒரு கைப்பிடி வறுத்த அரிசியை கொடுத்ததும் மட்டுமே விநாயகரின் பசி தீர்ந்தது. அப்போது Vinayagar தனது உண்மையான வடிவத்தை காட்டினார். குபேரா, உண்மையான செல்வம் இந்த பொன்வெள்ளிகளில் இல்லை. மனிதர்களுக்கு திருப்தியே மிகப்பெரிய செல்வம். அடக்கமுள்ளவனே உண்மையான செல்வந்தன் என்று போதித்தார். குபேரன் தலை குனிந்தான். தெய்வமே, நான் புரிந்து கொண்டேன். இனி நான் எப்போதும் அடக்கமாக இருப்பேன் என்று மன்றாடினான். Vinayagar புன்னகைத்தார். அவர் சாப்பிட்ட அனைத்தும் மீண்டும் குபேரனுக்கு கிடைத்தன.